என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், நம்ம காது மூக்கு குத்தக்கூடாதுங்கிறதுக்கு பல ஆதாரங்களை சொன்ன ஒரு வசனத்தை காட்டுறாங்க. அதை மட்டும் நம்ம காட்டல, நிறைய காட்டியிருக்கிறோம். என்ன முக்கியமாக என்ன சொன்னோம்னு கேட்டால், அல்லாஹ் ஒரு கோலத்தில் நம்மை படைத்திருக்கிறானா, அந்த வடிவத்தை மாற்றக்கூடாது, அது சைத்தானுடைய வேலைன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ என்ன கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ காதில் அப்படி ஒரு ஓட்டையை போடுறதுனால என்ன வடிவம் மாறி போச்சு, வடிவத்தில் ஒரு மாற்றம்லாம் ஏற்படலையே, வடிவம் மாறி போச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி செஞ்சு நல்லா இருக்கிற மூக்கை வேற மாதிரி மாற்றி கொள்வது, சின்ன மூக்கை பெருசாக்குறது, பெரிய மூக்கை சிறுசாக்குறது, அப்படி செஞ்சா தானே அது உருவத்தை மாற்றம்னு வரும். இதுல மாற்றம்லாம் ஒண்ணு இல்லையே அப்படிங்கிற அர்த்தத்துல கேட்கறாங்க. மாற்றம்னு சொன்னா நீங்க என்ன வழங்கணும்னா ஃபுல்லா செதச்சு கிதச்சு அப்படி மாத்துறதான்னு இல்லை. இப்ப அல்லாஹ்வுடைய படைப்புல பெண் என்ற படைப்புக்கு என்ன தேவை அதையெல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துட்டான். ஆண் என்ற படைப்புக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டான். நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, இது வந்து பத்தலை, இங்கே ஒரு ஓட்டை போட்டிருக்கணும், இங்கே சில ஓட்டைகள் எல்லாம் போட்டிருக்கணும், அது வந்து மிஸ் பண்ணிவிட்டான், நாங்க தான் சரி பண்றோங்கிற அர்த்தம் தான் அதுல வருகிறது. நீங்க காது குத்துவதன் மூலமாக நீங்க காதுல ஓட்டை போடாம என்னத்தை மாட்டிக்கிட்டீங்கன்னா அது ஒரு விஷயம். அந்த காதில் ஒரு ஓட்டை இருக்கணும்னு நீங்க சொல்ற அல்லாஹ்வுடைய படைப்புல குறை காணக்கூடிய தன்மை வரும்போது அதுல அல்லாஹ்வுடைய படைப்பை தான் மாத்துறீங்க. ஓட்டை போட்டாலும் மாற்றம் தான். ஆனால் நீங்க என்ன செய்றீங்க, மாற்றம்னா நல்ல பெருசு அப்படி தெரிஞ்சா தான் மாற்றம்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி நினைக்க முடியாது. ஏன் நினைக்க முடியாது கேட்டா, இது சம்பந்தமாக சில ஹதீசுகள் வரும் பொழுது புகாரில் நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு என்ன வருதுன்னு கேட்டா, அழகுக்காக வேண்டி பற்களில் இடைவெளி விடக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான். அவர்கள் யார் என்று கேட்டால் அல் முகையிராத்தி ஹல்கல்லா, அல்லாஹ் படைச்ச கோலத்தை மாத்துறவங்க. அல்லாஹ் படைச்ச கோலத்தை மாத்துறதுல என்ன சின்ன மேட்ரு, பல்ல லேசா அப்படி இடைவெளி ஆக்கிக்கிறாங்கல்ல, அது குறிப்பிடப்படுது. அதை சொல்லிட்டு அவங்க அல்லாஹ்வுடைய படைப்பை மாத்துறாங்க, கோலத்தை மாத்துறாங்கன்னு வருது. பல்ல கொஞ்சம் ராவி அப்படி சின்னதாக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய கோலத்தை மாத்துறதா உங்க கருத்துப்படி? இல்லை தானே. அதை தான் ரசூலுல்லாஹ் லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடிய பெண்கள் யாரு? பச்சை குத்துறவங்களே சொல்றாங்க. அது பச்சை குத்துறதுங்கிறது கலர் கலர் அடிக்கிறது, அது விட்டுருவோம். அதுல ஒன் அதுல ஒரு விஷயம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அழகுக்காக வேண்டி பற்களை வந்து சீராக்கிறவங்க, பற்கள் ராவியை சின்னதாக்கி கொள்ளக்கூடியவர்கள், இவங்க அல்லாஹ்வுடைய படைப்பு கோலத்தை மாத்துறவங்க, இவங்களையும் அல்லாஹ் சபிக்கிறான்ங்கிறாங்க. அப்ப இதுல காது மூக்கு குத்துறது எப்படி சின்ன மாற்றமா இருக்கிறதோ அதை விட சின்னதாக தான் அந்த பல்லுல உள்ள ஒரு விஷயம் இருக்கு, வாய் மூடிதான் இருக்கு, தெரியக்கூட செய்யாது. அப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் பொழுது அதுக்கும் ரசூல்லா என்ன பேரை கொடுக்குறாங்க, படைப்பை மாத்துறதுங்கிறாங்க. படைப்பை மாற்றுதல் என்று சொன்னா சின்ன ஒரு ஓட்டை இருந்தாலும் படைப்பை மாத்துறது. ஓட்டையில் அதுல இருக்க, அதுல நல்லா இருக்கிற உடம்புல நீங்க ஓட்டையில போடுறீங்க, போடும்போது அந்த இடத்துல மிஸ் அல்லாஹ் வந்து குறை விட்டுட்டான், இந்த மாதிரி ஓட்டையோட படைச்சு இருந்தா தான் சிறப்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் அதுல அடங்கி இருக்கிறது. அது அல்லாஹ் படைப்பை மாத்துறது. அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பு மாத்துறதுன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி வருமானம் அது வரும். நீங்க சொல்ற அது வருங்கிறதுனால இது வராதுன்னு வராது. அதுவும் என்ன சேர்த்துக்கிறோம், அதுவும் வரும்னு சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான்.